அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் சேலம் அன்பர்களே, நண்பர்களே. வரும் ஞாயிற்றுக்கிழமை சேலம் வர இருக்கின்றேன். திருப்பதி ஏழுமலையானுக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சமமான ஆற்றல் தன ஆகர்ஷண எந்திரம், அதை ஆகர்ஷணப்படுத்தி பிரதிஷ்டை செய்தவர் கொங்கண சித்தர். அந்த கொங்கண சித்தர் வாழை கும்மி என்கின்ற சூட்சமமான பாடல்களை ஓலைச்சுவடியில் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த ரகசியத்துல ஒரு தனி ஒரு மனிதன் செல்வ செழிப்பாய், ஆனந்தமாய், நிம்மதியாய், குடும்ப ஒற்றுமையோடு வெற்றி பெறக்கூடிய ரகசியங்களை மந்திர எந்திர தந்திரங்களா கொடுத்திருக்காரு. அதைய நான் ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக வரும் ஞாயிற்றுக்கிழமை சேலத்தில் நடத்துகிறோம். சேலம் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய நாமக்கல், திருச்செங்கோடு, கரூர், ஈரோடு, தருமபுரி, ஓசூர், கிருஷ்ணகிரியில் இருக்கிறவங்கெல்லாம் சேலத்தில் வரும் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த பயிற்சியில் கலந்துக்கங்க. உங்கள் வாழ்வின் திருப்பு முனை கொங்கண சித்தர் துணை நிற்பார். வாருங்கள், பதிவு செய்யுங்கள், வாழ்க.